ரேஷன் அரிசியை பயன்படுத்தி பஞ்சு போன்ற இட்லி மிருதுவாக இருக்கிறதுக்கு உளுந்தும் குறைவாக சேர்த்து வேறு என்ன பொருள் சேர்த்தா இந்த அளவுக்கு பஞ்சு போன்ற இட்லி வருன்றதை நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ரெண்டுமே ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், பச்சை அரிசி. இந்த பச்சை அரிசி ஒரு ஆறு ஆழாக்கு எடுத்திருக்கிறேன். இந்த ஆழாக்கில் நீங்கள் கப்புன்னா எந்த கப்புனாலும் எடுத்துக்கோங்க, ஆறு கப்பு அளந்துக்கோங்க. அதே மாதிரி புழுங்கல் அரிசியுமே ரேஷன் அரிசி தான், அதுவுமே வந்து ஒரு ஆறு ஆழாக்கு அதிலே அளந்து எடுத்தாச்சு. கல் நெல் இருந்ததுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நாம் எடுத்துக்கணும். இதற்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உளுந்து உளுந்து வந்து ஒரு முக்கால் ஆழாக்கு போதும். இல்லைன்னா நல்லா பொங்கி வர உளுந்தாக இருந்தால் அரை ஆழாக்கு உளுந்தே போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. உளுந்து அரிசி எல்லாமே தனித்தனியாக ஆட்டிடுங்க. ஜவ்வரிசியும் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. கடைசியாக ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு வடித்த சாதம் ஆறினது அதை சேர்த்து நல்லா மையாக ஆட்டி எடுத்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சாதம் சேர்த்து ஆட்டும் போது அதில் ஒட்டியிருக்கிற உளுந்து அரிசி மாவு எல்லாமே சேர்த்து வழித்து கிரைண்டரில் அதிகம் மாவு ஒட்டியிருக்காது. உப்பு சேர்த்து கலந்து ஒரு நைட் விட்டுருங்க, இல்லை எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சாயந்திரம் ஆட்டி வச்சோம். மறுநாள் காலையில் மாவு எவ்வளோ நல்லா பொங்கி வந்திருக்குது. இப்போ இது வந்து இட்லிக்கு தனியாக எடுத்தாச்சு. மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்து தான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இப்போ ஊற்றும் போதே நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து இட்லி நம்ம துணி வச்சு ஊற்றுற இட்லியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் த எண்ணெய் தடவி ஊற்றுற இட்லியாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம ஊற்றுற மாதிரி எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக ஊற்றினாலும் சரி, இட்லி எப்படி செஞ்சாலுமே சாஃப்டாக வரும். சும்மா ஒரு கடாயில் தண்ணி வச்சு ஸ்டீம் பண்ணி தான் ஒரு தட்டு இட்லி மட்டும் ஊற்றிருக்கிறோம். இட்லி பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல், எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஸ்டீம் பண்ணுங்கள். தட்டில் அதிகம் ஒட்டாது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும், நல்லா பஞ்சு போல் இருக்கும். ஒரு நாள் முழுக்க இருந்தாலுமே இந்த சாஃப்ட்னஸ் வந்து குறையாது. ரேஷனில் வாங்குகிற ஒரு ஒரு தடவை அரிசி வேறு வேறு மாதிரி இருக்குது. சில டைம் களி மாதிரி வருது, நல்லா வர மாட்டேங்குதுன்றதெல்லாம் ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஜவ்வரிசி இந்த அளவுக்கு கொஞ்சம் சேர்த்து சாதம் கொஞ்சம் சேர்த்து ஆட்டும் போது எந்த அரிசியாக இருந்தாலுமே நல்லாவே வரும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.